வணக்கம் நண்பர்களே, நம்ம கம்பெனியில் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்குறது மூலமாக ஒரு பெரிய வருமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த வருமான வாய்ப்பு இப்போது தொடங்கப்பட்டுருச்சு. நம்ம ஐடியை லாகின் பண்ணி பார்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் வரும், சரிங்களா? இந்த மார்ச் மாதத்துக்கான பர்ச்சேஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, மினிமம் 500 ரூபாய்க்குனாச்சும் நம்ம பொருள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்போ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி டேரெக்டாக ஷாப்பிங் போர்ட்டலில் போய் ஷாப்பிங் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நான் வந்து ஒரு 2 நாளுக்கு அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா க்ளோஸ் கொடுத்துட்டு மற்ற ஒர்க்கை நீங்கள் பாருங்கள். இது வந்து எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி ஸ்கிப் பண்ணிவிட்டு போக முடியும் அப்படின்னா ஒரு 10 நாளைக்குள்ளே தான் ஸ்கிப் பண்ணிவிட்டு போக முடியும். அதுக்கப்புறம் கம்பல்சரி அதை வாங்கி தான் அடுத்த போர்ட்டல் ஓப்பன் ஆகும். இப்போ நவ் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து இந்த ஷாப்பிங் போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் ஒன்று ஒன்றா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி, நான் ஸ்க்ரோலிங்கில் காட்டுறேன், ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, என்னென்ன குவான்டிட்டி, எந்த மாதிரி குவாலிட்டி, ப்ளஸ் வந்து அதோட ப்ரைஸ் என்ன, எத்தனை நம்பர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் A to Z அதில் தெரிஞ்சிடும். இதில் உங்களுக்கு ஆர்கானிக், ஆயுர்வேதிக், கிராசரி, அந்த மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியல் நிறைய பொருட்கள் உங்களுக்கு வந்து உள்ளே இருக்குது, சரிங்களா? அப்போது உங்களுக்கு இது எது தேவையோ, இது வந்து இதுதான் வாங்கணுங்கிற கட்டாய திட்டம் கிடையாது. இத்தனை பொருட்களில் எது உங்களுக்கு தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? அதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அது மூலமாக நமக்கு வந்து ரீபர்ச்சேஸில் ஒரு வருமானம் கொடுக்குறாங்க. இதில் இருக்கிறதுல நீங்கள் எதனாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. அது எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் ரொம்ப தெள்ள தெளிவாக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து நீங்கள் பாருங்கள், சரிங்களா? ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்ன பொருள் இருக்குது, என்ன குவான்டிட்டி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும், சரிங்களா? நீங்கள் கார்ட்டில் ஆட் பண்ணி கூட இதில் வந்து நம்ம வந்து ஒரு 2 200 ரூபா பொருள் இல்லை ஒரு 3 200 ரூபா பொருள் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம ஆட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இந்த பொருள் தான் வாங்கணும், ஒரு ட்ரிப் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. இப்போ உங்களுக்கு வந்து டெமோவுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உடன்குடியோட ஸ்பெஷல் கருப்பட்டி, ஓகேங்களா? அப்போது இது புவிசார் குறியீடு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துருக்கு. அந்த கருப்பட்டியை இப்போ நான் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி நான் காட்டுறேன், சரிங்களா? இப்போ பை now நான் கொடுத்துட்டேன், சரிங்களா? பை now கொடுத்தோன்னே கார்ட்டில் ஆட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் டு கார்ட் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் சிம்பிளாக என்ன பண்ணிக்கலாம்னா எத்தனை ப்ராடக்ட் வேணாலும் ஒரு கார்ட் மாதிரி பாட்டு ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள் இருக்கும், எது இந்த கூட சிம்பிள் மாதிரி ஷாப்பிங் சிம்பிள் இருக்கும். அதில் நீங்கள் ஆட் பண்ண ஆட் பண்ண கவுண்ட் வந்து அதில் ஆட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஆட் டு கார்ட் கொடுத்ததுக்கப்புறம், ஆட் டு கார்ட் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் செலக்ட் பண்ண பொருள் எத்தனை குவான்டிட்டி, என்ன அமௌண்ட்டு, இல்லை மறுபடியும் ஷாப்பிங் பண்ணுறீங்களா, இல்லை வேணால் செக் அவுட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத காட்டும். கீழே வந்து ஷாப்பிங் செக் அவுட் அப்படின்னு சொல்லி 2 ஆப்ஷன் காட்டும். எகைன் மறுபடியும் நான் வந்து கார்ட்டில் ஆட் பண்ணி மறுபடியும் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஷாப்பிங் பண்ணுங்கள். அப்படி இல்லை எனக்கு இது போதும், இந்த ஐடிக்கு நான் எனக்கு வந்து இது போதும், இல்லை இந்த பர்ச்சேஸ் எனக்கு இது போதும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா செக் அவுட் அப்படிங்கிற நீங்கள் இந்த ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது அடுத்த பேஜ் மூவ் ஆயிரும். நீங்கள் செக் அவுட் கொடுத்ததுக்கப்புறம் கன்ஃபர்மேஷனுக்காக அந்த அமௌண்ட்டு, உங்களோட அட்ரஸ்ஸு எல்லாம் வெரிஃபை காட்டும். அதில் ஓகே, எனக்கு இது எல்லாமே கிளியராக தான் இருக்குது, இந்த அமௌண்ட் எனக்கு ஓகே, இந்த பொருள் எனக்கு ஓகே, இந்த அட்ரஸ் எனக்கு ஓகே அப்படின்னீங்கன்னா நீங்கள் கன்ஃபார்ம் அப்படிங்கிற அந்த பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். சரிங்களா? அந்த கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் கம்பெனியோட QR கோடு இதில் காட்டும். சரிங்களா? QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். சரிங்களா? நம்ம கம்பெனியோட அக்கௌண்ட்டு நம்பர், IFSC number அதெல்லாம் இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு பே பண்ணிவிட்டு கூட பேமெண்ட்டு ப்ரூஃபை சூஸ் ஃபைல் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அப்புறம் ரெஃபரல் நம்பருங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் UTR number அதை நீங்கள் கொடுத்துருக்கணும். இப்போ ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? அதை கொடுத்துட்டு நீங்கள் ப்ளேஸ் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆர்டரை வந்து நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா your order successful அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இமேஜ் வந்துடும். சரிங்களா? அதில் வந்து உங்களோட பேர், ஆர்டரு, நம்மளோட ஆர்டர் ஐடி நம்பர் அப்படிங்கிறது எல்லாமே வந்துடும். இதை நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பேக் டு ஹோம் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மெனு பார் ஓப்பன் ஆகும். இந்த கீழே வந்து ஒய்பி சிம்பிள் மாதிரி இருக்குல்ல, இந்த மெனு பாரை நீங்கள் வந்து டச் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட மெனு பட்டன்ஸ் இருக்கிற ஆப்ஷன்ஸ் வந்து ஷோ ஆகும். அதில் நீங்கள் மூணாவது ஆப்ஷன் ஆகிய ஷாப்பிங் போர்ட்டல், சரிங்களா? மூணாவது ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஷாப்பிங் போர்ட்டலை நீங்கள் வந்து டச் பண்ணணும். ஷாப்பிங் போர்ட்டல் மூணாவது ஆப்ஷனை நீங்கள் டச் பண்ணும்போது உங்களுக்கு மூணு ஆப்ஷன் ஷோ ஆகும். சரிங்களா? அந்த மூணு ஆப்ஷன் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஷாப்பிங், ரெண்டாவது ஆப்ஷன் my order. அப்போது நீங்கள் வந்து மை ஆர்டரை கிளிக் பண்ணணும். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம ஷாப்பிங் பண்ண போகிறோம் அப்படின்னா ஷாப்பிங் பண்ணணும். My order, அதாவது ஷாப்பிங் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால மை ஆர்டரை நம்ம வந்து கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு காட்டும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம ட்ராக்கிங் ஐடியோட நமக்கு பெண்டிங்னு காட்டும். நம்ம பேமெண்ட்டை கம்பெனி வெரிஃபை பண்ணி செக் பண்ணி ஓகே ரிசீவ் ஆயிருச்சு அப்படிங்கிறதுக்கப்புறம் இந்த பெண்டிங் அப்படிங்கிறது ப்ராசஸிங்னு மாறிடும். சரிங்களா? இவங்க டிஸ்பேச் ஏற்றுனதுக்கப்புறம் அது வந்து டிஸ்பேஜ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ட்ராக்கிங் ஐடி எல்லாமே ஷோவாக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? எகைன் மறுபடியும் நம்ம வந்து ஷாப்பிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஷாப்பிங் போர்ட்டலில் நீங்கள் வந்து டச் பண்ணணும். சரிங்களா? ஷாப்பிங் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எப்பயும் போல் ஸ்க்ரோல் பண்ணி நம்ம வந்து ஷாப்பிங் என்ன வேணுமோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி நம்ம வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நன்றி.